வாருங்கள் சரிதாக்கா வணக்கம், welcome welcome. Hi sister வணக்கம். சரிதாக்கா நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களாக்கா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன பேசுறக்கா? பெரியம்மா ஒர்க்கில் இருக்கேங்கிறாங்க நம்ம ரோலக்ஸ் தம்பி. லைக் சொல்றாங்க. ஹாய் ரோலக்ஸ்ன்னு சொல்லிட்டு வணக்கம் சொல்றாங்க சரிதாக்கா. சரிதாக்கா ஹாய்ங்கிறாங்க ரோலக்ஸ் தம்பி. ரோலக்ஸ் தாத்தா சாப்பிட்டீங்களாங்கிறாங்க நம்ம திவிமா. சரிதாக்கா வணக்கங்கிறாங்க ரூபாக்கா. ஆமா ஆமா கொடி ப்ரோங்கிறாங்க நம்ம ஸ்ரீ நம்ம பிரபு ப்ரோ. ஹாய் திவிமான்னு சொல்லிட்டு வணக்கம் சொல்றாங்க நம்ம சரிதாக்கா. ரோலக்ஸ் தாத்தா சாப்பிட்டீங்களாங்கிறாங்க நம்ம நடிமா. ஹாய் ரூபா சிஸ்டர்ங்கிறாங்க நம்ம சரிதாக்கா. வாக்கிங் வித் மீ ஹாய் சொல்றாங்க. ஓகேடி ரோலுங்கிறாங்க நம்ம ரூபாக்கா. ரூபா எம் அப்போ ரூபா எம் அக்கா இப்போ தெரியுதா? அது பின்னில்ல ஸ்டார்ட் பண்ணு. சரி சரி சரி, நானும் தப்பு பண்ணிட்டேன். சாரி சாரி சாரி. சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? சாப்பிட்டேக்கா. நீங்க சாப்பிட்டீங்களாக்கா? சரிதாக்கா. சாய் சிஸ் அப்படி சொல்றாங்க நம்ம வணக்கம் சொல்றாங்க திவி மாம். ஹாய் சிஸ்டர் சொல்றாங்க நம்ம டயானா சிஸ்டர். வாங்கம்மா கனவு கண்ணி, கனவு கண்ணி வாங்க. எனக்கு தெரியல ரமேஷ் தம்பி அப்படிங்கிறாங்க ரூபாக்கா. பசங்களுக்கு லீவு விட்டுதா சிஸ்டர்? இல்ல இன்னைக்கு தான் லாஸ்ட் எக்ஸாம், நாளைந்து லீவ் அக்கா. ஆமா பிரபண்ணா வாங்க தூங்கலாங்கிறாங்க நம்ம கொடி தம்பி. எல்லோருக்கும் வணக்கங்கிறாங்க நம்ம பிரபு ப்ரோ. ஹாய் சொல்றாங்க வித் மீ. ஹாய் டயனாசிஸ் வணக்கங்கிறாங்க நம்ம லதா சிஸ்டர். ரோலக்ஸ் தம்பி பல்ட் அடிக்கிறாங்க. எப்படி இருக்கீங்கிறாங்க. நல்லா இருக்கேன் கனவு கண்ணி. ஹாய் ஃபை சொல்றாங்க நம்ம வைகை தம்பி. ஹாய் டயனாமாங்கிறாங்க நம்ம சரிதாக்கா. லைக் 17 சொல்றாங்க நம்ம டயனா sister. Thank you thank you thank you. Heart கொடுக்குறாங்க டயனாமா. வைகை தம்பி சாப்பிட்டீங்களாங்கிறாங்க நம்ம ரோலக்ஸ் தம்பி. ஹாய் சரிதா சிஸ் வணக்கங்கிறாங்க நம்ம லதா சிஸ். வணக்கம் சரிதாக்காங்கிறாங்க கொடி தம்பி. லதா சிஸ்டர் ஹாய் சொல்றாங்க நம்ம டயனா சிஸ்டர். எங்க சேனலை சப்போர்ட் பண்ண சொல்லுங்க கிரிஜா சிஸ்டர். நீங்க யாருன்னு சொல்லுங்க, அப்பதான் சொல்லுவேன். நீங்க யாருன்னு முதல்ல சொல்லுங்க, அப்பதான் சொல்லுவேன். நீங்க நான் போய் இந்த சேனல்ல போய் உங்க சேனல் ஒரு கமெண்ட் போடுங்கன்னா நீங்களா கண்டுபிடிச்சு வாங்கன்னு கூப்பிடுறீங்க. நான் எப்படி சொல்ல முடியும் உங்களை? நான் எப்படி உங்களுக்கு சொல்ல முடியும்? நீங்க யாரும் சொல்லுங்க. வைகர் ஃபிட்னஸ் யாரு? ரூபாக்கோட சன்னு. எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கப்பா. அங்க பாருங்க, எல்லாருமே சேனல் தான் ஸ்பேனருக்கு எல்லாருமே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேவா? எனக்கு இவங்களுக்கு தான் பண்ணோம் அவங்க தான் பண்ணோம் அப்படிலாம் இல்லை. ஸ்பேனருக்கு எல்லாருமே அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க, ஓகேவா? நீங்க போய் அவங்க நீங்களும் அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. வணக்கம் கொடி ப்ரோங்கிறாங்க குணா ப்ரோ. டயனாசிஸ் சாப்பிட்டாச்சாங்கிறாங்க லதா சிஸ்டம். ரோலக்ஸ் தம்பி ஹாய் சொல்றாங்க நம்ம டயனாஸ்டர். புளிச்சக்கீரை சாப்பிட்ட லிஸ்ட் டயனா அக்கா ஹாய்ங்கிறாங்க நம்ம கொடி தம்பி. ரோலக்ஸ் தம்பி. குணா தம்பி வைகர் என் பையன் அப்படிங்கிறாங்க ரூபாக்கா. சாப்பிட்டா சன்னா நீங்கிறாங்க நம்ம அகதீஷ் தம்பி. குணாபுரம் வணக்கங்கிறாங்க கொடி தம்பி. பிரியா பாட்டிமா நான் சாப்பிட்டேன் யூங்கிறாங்க ரோலக்ஸ் தம்பி. ரோலக்ஸ் தம்பி ஹார்ட் கொடுக்குறாங்க நம்ம டயனாஸ்டர். நான் பேக் கேமரா கொடுக்குறேன். ஓகே சூப்பர் அக்கா அப்படிங்கிறாங்க நம்ம குணா ப்ரோ. ஹாய் கொடி, ஹாய் கொடின்னு சொல்லிட்டு வணக்கம் சொல்றாங்க சரிதாக்கா. வைகர் தம்பி நான் சாப்பிட்டேங்கிறாங்க ரோலக்ஸ் தம்பி. சாப்பிட்டேன் ரோலக்ஸ்ங்கிறாங்க நடிமா. லதாசிஸ் சாப்பிட்டேன் நீங்க சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க நம்ம டயனாஸ்டர். ஹாய் குணா அப்படிங்கிறாங்க நடிமா. ஹாய் லதா சிஸ்டர் வணக்கம் அப்படிங்கிறாங்க நம்ம சரிதாக்கா. ரூபாக்கா சிரிக்கிறாங்க. ஹாய் நடி சிஸ்டர் அப்படிங்கிறாங்க நம்ம டயனாஸ்டர்.
திவ்யா பாட்டிமா சாப்பிட்டேன் யூ அப்படிங்கிறாங்க நம்ம ரோலஸ் தம்பி. அப்போ இவ்வளோ நேரம் கேமராவில் இருந்தீங்களா குணா, கோமாவில் இருந்தீங்களா குணா தம்பிங்கிறாங்க நம்ம ரூபாக்கா. ஹாய் லைஃப் ஜெர்னி சிஸ் அப்படிங்கிறாங்க நம்ம நடிமா. கமான்ஸு என் வண்டலூர் மாதிரி நிற்குது, நான் போய் குளிச்சுட்டு வரேங்கிறாங்க நம்ம ரமேஷ் அண்ணா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் டன் சிஸ் அப்படிங்கிறாங்க நம்ம நடிமா. ரூபாக்கா வேலைக்கா பட்டு கேட்குறேன் அப்படி, ரூபா அக்கா வேலை அக்கா பட்டு கேட்குறேங்கிறாங்க குணா ப்ரோ. ஹாய் சரிதா அப்படிங்கிறாங்க. வால்க் வித் மீ, நான் அதிகமாக நன்றிடா அப்படிங்கிறாங்க ரூபாக்கா. ஹாய் ஹெட்டு, ஹாய் ஹாய் நதி அப்படிங்கிறாங்க குணா ப்ரோ. ஓகேடி குணா தம்பிங்கிறாங்க ரூபாக்கா. பெரியம்மா என்ன பேசுறாங்க ரோலஸ் தம்பி. குட் ஈவினிங் சொல்றாங்க நம்ம அகத்தீஸ் தம்பி. எங்க எக்கோ சீக்கிரமா படிங்க, பக்கத்துல காலேஜ் விடுற டைம் ஆச்சு, போய் சட்டை அடிக்க போறேன், எவ்வளவு வேலை இருக்கு எனக்கு, பிச்சு புட பிச்சு ரொட்டி இருக்கியாடா ஆளை காணாங்கிறாங்க ரூபாக்கா. ஆமாக்கா பிரியாமா ஆளை காணாம இருங்களேன் கொடின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க நடிமா. எலே கொடி நீ இங்க அடங்க மாட்டியே அப்படிங்கிறாங்க ரூபாக்கா. சாப்பிட்டீங்களா கொடிங்கிறாங்க நடிமா. கொடி ப்ரோ எந்த காலேஜ் சொல்லுங்க நானும் வரேங்கிறாங்க குணா ப்ரோ. என்ன நதி அக்கா யோசிக்கிறீங்கிறாங்க கொடி தம்பி. ஐயோ நான் போன மாசம் போட்ட கமெண்ட் அடிக்கிறாங்கிறாங்க ரோலஸ் தம்பி. நேத்து கேட்ட விடுகதைக்கு பதில் சொல்லவே இல்லைங்கிறாங்க. ஐயோ அந்த விடுகதை கண்டுபிடிக்க முடியலையே. டேய் சைட் அடிக்க போறியாடா எறும்புங்கிறாங்க நம்ம தீபுமா. தீபுமா வாங்க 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 வாங்க, வணக்கம், welcome தீபுமா. சாப்பிட்டீங்களா தீபுமா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஜேபி ப்ரோ ஹாய்ங்கிறாங்க நம்ம குணா ப்ரோ. குணா ப்ரோ நம்ம அண்ணன் லைக் போனீங்களா? நான் சாப்பிட்டேன் நதி அக்காங்கிறாங்க நம்ம கொடி தம்பி. ஹாய் செலிபிரிட்டி, ஹாய் வாலு. வாலு வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா வாலு? தீபுமான் ஹார்ட் கொடுக்குறாங்க நம்ம திவிமா. கோவை டு மதுரை கிறிஸ்மஸ்க்கு இருக்கு, போயிட்டு இருங்க, போயிட்டு இருக்கேன் செலிபிரிட்டி. அப்படியா? Okay okay Valu. Hi Prashanth அப்படிங்கிறாங்க நம்ம சரிதாக்கா. ஹாய் சரிதாக்காங்கிறாங்க வாலு. ஹாய் பிரசாந்த் ப்ரோ அப்படிங்கிறாங்க நடிமா. குணா ப்ரோ.